நீங்கள் டி எஸ் சேனநாயகா முதல் முதலாவது இலங்கை பிரதம மந்திரி என்ன பண்ணார்னா, இலங்கைக்கு பிப்ரவரி மாதம் விடுதலை கிடைக்கிறது. அவர் என்ன பண்ணுகிறார்? அக்டோபர் மாதம் இந்த மலையகத் தமிழர்களை எல்லாம் நாடற்றவர்களாக அறிவிக்கிறார். அவர்களுடைய பிரஜா உரிமை பறிக்கப்படுகிறது, அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுகிறது, வாக்குரிமை பறிக்கப்படுகிறது.
வாக்குரிமை,
காரணம் என்னவென்றால், ஈழத்தமிழர்கள் என்பது வடக்கு கிழக்கிலே பெரும்பான்மையாக இருந்தார்கள். மலையகத் தமிழர்கள் தான் சிங்கள பகுதிகளிலும் பெரும்பான்மையாக இருந்தார்கள்.
ம்
கொழும்பு, மாத்தறை போன்ற, அனுராதபுரம் போன்ற சிங்களர் செறிவாக உள்ள நகரங்களிலும் பெரும்பாலும் வணிகர்களாக இருந்தவர்கள் மலையகத் தமிழர்கள். எனவே இந்த தமிழர்கள், ஈழத்தமிழர்களும் இந்திய தமிழர்களும் சேர்ந்தால் இலங்கையினுடைய மக்கள் தொகையில் பெரும்பான்மையினராகி விடுவார்கள்.
நம்முடைய இருப்புக்கு
சிங்கள பெரும்பான்மையை நிலைநாட்ட வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? இந்த தமிழர்களில் ஒரு பகுதியினரை நாடற்றோராக்க வேண்டும், குடியுரிமையை பறிக்க வேண்டும் என்று அக்டோபர் மாதமே அவர் இந்திய பாகிஸ்தான் பிரஜா உரிமை சட்டம், அதாவது இந்தியா கூட எதிர்த்துடக்கூடாதுங்கிறதுக்காக, பாகிஸ்தானுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவனே கோத்துக்கிட்டு இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை அக்டோபர் மாதம் கொண்டு வருகிறான்.
அவனையும் கோக்குதான்.
இவர்களை நாடற்றவர்களா?
இந்திரா காந்தி, இந்திரா அம்மையார் அந்த இலங்கைன்ற நாடை குறித்து சொல்லும் போது அது ஒரு பெரிய நரி அப்படின்ட்டு சொல்றாங்களே, அந்த அவ நரித்தன் நரித்தந்திரம் தான்.
ஆமா, அந்த நரிதான், நரித்தனம் தான், நரித்தனம் தான். அது பௌத்த பீடங்கள் செய்கிற நரித்தந்தனம்.
ம் ம்
அவர்களை நாடற்றவர்களாக ஆக்குகிறார்கள். அப்பொழுது நான் உங்களை கேட்கிறேன், நான் முதலிலேயே சொன்னபாடி உலகத்தினுடைய தலை சிறந்த ஜனநாயகவாதி, உலக வரலாற்றை எழுதியவர், அப்படிப்பட்ட நேருதான் இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்திலே எழுந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாரே தவிர, இலங்கை கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதை வாபஸ் வாங்கி ஆக ஆக வேண்டும் என்று நேரு சொல்லவில்லை.
இந்த சுண்டக்கா நாட்டை பார்த்து சொல்லியிருக்கலாம்.
ஆமா, சொல்லியிருந்தா வேற வழி இல்லை.
ஆஹ்
இந்தியா எதிர்த்திருந்தால் அந்த சட்டத்தை அவர்கள் திரும்ப பெற்றிருப்பார்கள்.
எனக்கு ஒரு வியப்பு, அங்கே இருந்து இலங்கைன்ற ஒரு நாட்டில இருந்து இங்கே வந்தா அவன் அதே தமிழர்களை ஏதிலியர்னு சொல்றது, இங்க இருந்து அங்கே போனா அவன் தன்னுடைய பங்குக்கு அவனை ஏதிலியர்னு சொல்றது.
ஆமா ஆமா, அதான் நிலைமை இருக்கிறது. ஆகையினால அவர்கள் எதிர்க்கவில்லை. ஏன்னு கேட்டா நீங்க அவர் எதிர்த்திருக்கணும். காரணம், இன்றைக்கு இருக்கிறது அமெரிக்கா, ஜோ பைடன் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார்.
ம்
துணை ஜனாதிபதியாக இருக்கிறவர் யாரு? இந்திய வம்சாவளியினர் சேர்ந்த பெண்ணு பெண்மணி. அப்படி இருக்கிற போது இவர்களை நாடற்றவர்கள் என்று ஒப்புக்கொள்வான் என்றால் இன்றைக்கு அமெரிக்காவில் வாழுகிற பூரா ஐரோப்பியக்காரன், பல்வேறு நாடுகளிலிருந்து குடியேறியவர்கள் தான்.
ஆமா
என்ன செவ்விந்தியர்களுடைய நாடு அது.
ஆமாமா குடி ஆமாமா குடியேறிகள் தான். புரியுது. ம்.
ஆமா, அப்ப அவர்களுக்கும் பிரஜா உரிமையில் மறுக்கணுமா இல்லையா?
உறுதியா.
ஆமா. ஆனா அதை இந்தியா கண்டனத்தோடு நிறுத்தி கொண்டது. அங்கேதான் இந்திய வடநாட்டினுடைய ஏகாதிபத்தியத்தினுடைய குணம் வெளிப்படுகிறது.
ஓ
அவர்கள் மறுத்திருந்தால், எதிர்த்திருந்தால் இந்த சட்டம் வெளி நிறைவேறி இருக்காது. மாறாக நேற்று வரை இலங்கையினுடைய அதிபதியாக, இலங்கையினுடைய வியாபாரியாக, இலங்கையினுடைய விவசாயியாக இருந்த, தோட்ட முதலாளியாக இருந்த தமிழன் மறுநாள் நாடற்றவனாக ஆக்கப்படுகிறான். அவனுடைய உரிமை மறுக்கப்படுகிறது.
ஓ
இது நாடாளுமன்றத்தில் அந்த சட்டம் வருகிற போது நீங்க பாருங்கன, இந்த மலையக தமிழர்களுடைய உரிமையை கெடுப்பதற்காக ஈழத்தமிழர்களை அணைத்துக் கொள்கிறார்.
ஓ
அப்பொழுது ஈழத்தமிழர் தலைவராக இருந்தவர் ஜி ஜி பொன்னம்பலம். உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
சொன்னீங்க. ம்.
அதாவது உலகத்திலேயே ஐந்து கிரிமினல் வழக்கறிஞர்களில் முதன்மையாக இருந்தவர் அந்த காலத்துல ஜி ஜி பொன்னம்பலம்.
ம். பெரிய சட்டத்தரணி.
ஆமா, மிகப்பெரிய சட்டத்தரணி.
ம்.
அவரை அவரும் முதல்ல நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் கொண்டு வந்த போது அவர் எதிர்த்து பேசுகிறார். இந்த சட்டம் செல்லாது, இந்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமானது, இந்த சட்டம் உலகியலுக்கு விரோதமானது என்றால் நாடாளுமன்றத்தில் நீண்ட நேரம் பேசுகிறார், நான்கு மணி நேரம் பேசுகிறார், சட்டம் இல்லை அப்படின்னு அவர் பேசுகிறார்.
ம். விடுதலை பெற்ற நாட்டுல இது சரியான சட்டம். ஆ.
பேசிட்டு வந்துடுறார். மறுநாள் காலையில ஜி ஜி பொன்னம்பலத்தினுடைய வீட்டில் போய் அந்த அழைப்பு மணி அடிக்கப்படுகிறது.
ம்.
இவர் எழுந்து வந்து கதவை திறக்கிறார். முன்னால நின்று கொண்டிருக்கிறார் இலங்கையினுடைய பிரதம மந்திரி டி எஸ் சேனநாயக்கா.
ம்.
என்ன உள்ள அழைக்க மாட்டீங்களா? வாங்க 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 அப்படின்னு உள்ள அழைச்சிட்டு போறாரு. ஒரு தேத்தி எண்ணி தரமாட்டீங்களா? உடனே கட்டளை எடுக்கிறார். அவருக்கு தேநீர் பரிமாறப்படுகிறது.
குடுங்க குடுங்க குடுங்க. ம்.
உடனே அவர் பொன்னம்பலம் உட்கார்ந்து இருக்கிற அந்த சோபாவுக்கு பக்கத்திலேயே, அவருக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துக்கிறார். உட்கார்ந்து கொண்டு பொன்னம்பலத்தினுடைய சட்டைக்கு முதுகுல கையை போட்டு அவர் முதுகை தொடைத்து கொண்டே சொல்லுகிறார், விஜி, நேற்றைக்கு நீங்கள் பாராளுமன்றத்திலே கற்பித்தீர்கள், அருமையான வாதங்களை எடுத்து வைத்தீர்கள், இப்படிப்பட்ட வாதங்களை யாரும் செய்திருக்க முடியாது, அது பாராட்டுகிறேன்.
ம்.
ஆனால் நீங்கள் ஒன்றை உணர வேண்டும். யார் சொல்றா? டி எஸ் சேனநாயகா சொல்கிறார், நீங்கள் ஒன்றை உணர வேண்டும்.
சிங்களன் தமிழர்கிட்ட சொல்றான்.
இல்ல, ஆமா, ஒரு தமிழர் தலைவர் இடத்துல சொல்றான்.
ம்.
என்ன சொல்றான்?
ம்.
இந்த சட்டத்தை நீங்கள் படித்து பார்த்தீர்களா? எங்காவது தமிழன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா?
ம். இது எங்க என்ன?
இந்தியனுக்கு எதிராக, பாகிஸ்தானியருக்கு எதிராகத்தான் உரிமை மறுப்பு வந்திருக்கிறதே தவிர தமிழனுக்கு குடியுரிமை இல்லை நீங்க ஏன் சொல்லியிருக்குதா?
ஆ. ம். இது எப்படி இருக்குன்னா, அந்த நாங்க நீட்டு நீ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னோம்ல, சொல்லி ஆட்சிக்கும் வந்தாச்சு.
ஆமா ஆமா,
நான் வந்ததுக்கு பின்னாடி நீட்டை ஒழித்தீர்களான்னு கேட்டா நாங்கள் தேதி சொன்னோமா?
அதுதான் அதே மாதிரி தான். அப்போ உடனே ஆமா, அதில் இந்தியன் என்று தான் சொல்லியிருக்கிறது, பாகிஸ்தான் என்று தான் சொல்லியிருக்கிறது. ஆக தமிழனுக்கு எதிராக இல்லை, இது இந்தியர்களுக்கு எதிராக பாகிஸ்தானியர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம்.
தமிழர் இல்லையே.
எனவே நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று
ஒருவேளை இப்படி நினைச்சிருப்பாங்களோ, இந்தியான்றது வேற, தமிழ்நாடுன்றது தனி, இது ரெண்டு வேற வேற நாடுன்னு அவங்க நினைச்சிட்டாங்களா? ஆனா அது ஒண்ணு.
நினைத்தார்களோ என்னோ யாருக்கும் தெரியும்.
ஆஹ் ஆனா அப்படிதான் நடந்துக்கு இருக்குது.
ஆகையினால அவருக்கே அவருக்கே அந்த பொறுப்பு, அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்படுகிறது.
ஆனா அதானே நடந்துக்கு இருக்குது.
தமிழன் பதவியில் தானே விழுந்து விடுகிறான்.
ஆஹ்
அவர் ஜி ஜி பொன்னம்பலம் அமைச்சராக்கப்படுகிறார். ஆக மலையக தமிழர்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது, அவர்கள் ஏதிலிகளாக ஆக்கப்படுகிறார்கள். அதாவது குதிரை கீழே தண்ணா தள்ளது மட்டுமில்ல, குழியும் பறித்ததாமன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அதை மாதிரி இந்தியா அதை எதிர்க்காவிட்டாலும் பரவாயில்ல, அவன் சட்டத்தை நியாயப்படுத்துவதற்காக அந்த நாடற்றவர்களை ஆக்கப்பட்டவர்களை பாதி பேரை நான் ஏற்றுக்கிறேன், நாடு திரும்பியவர்களாக.
குப்பரம். ம் ம் இது எப்படி இருக்கு?
ஜா அப்பொழுது லால் பகதூர் சாஸ்திரி பிரதம மந்திரியாக இருக்கிறார்.
ஒருவேளை அது அந்த அது பார்வைக்கு சரியான செயலாக இருந்தாலும், ஏ இந்த இந்த உத்தரவும் இந்த சட்ட அமலாக்கமும் தவறானதுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
சொல்லியிருக்கணுமா இல்லையே? இல்லையே.
ம்.
ஆகையினால அன்றைக்கு மலையக தமிழர்கள் அக குடியுரிமை பறிக்கப்பட்டார்கள். அதனுடைய விளைவாக அவர்களை ஈழத்தமிழர்களை அணைத்து கொண்டு மலையகத் தமிழர்களை நாடற்றவர்களாக ஆக்கினார்கள். பிறகு இவர்கள் மீது கலைவித்தார்கள். அன்றைக்கே சொன்னார் எங்களுடைய தந்தை செல்வநாயகம் அவர்கள், சாஜேவி செல்வநாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஈழத்து காந்தி பாராளுமன்றத்திலே பேசுகிற போது சொன்னார், விஜி பொன்னம்பலம் அவர்களே, இன்றைக்கு மலையகத் தமிழருடைய கழுத்திலே வைக்கப்படுகிற கத்தி நாளை ஈழத்தமிழன் கழுத்திலும் வைக்கப்படும், ஜாக்கிரதை என்று சொன்னார்.
ஓ, ஈழத்து செல்வா. ம் ம்
அதுதான் நடந்தது.
எந்த வகையிலும் ரெண்டு பேரும் தமிழர் தான். பார்த்துக்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதை.
கடிச்சது மாதிரி. இதற்கெல்லாம் அடிப்படை என்ன? அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
ம்.
இதற்கெல்லாம் அடிப்படை என்னவென்றால், இந்த தமிழ் தேசியம் ஒழிக்கப்பட்டு திராவிட தேசியம் என்று திசை திருப்பப்பட்டதனால் இந்த சிந்தனைகள் எல்லாம் தமிழர்களுக்கு வராமல் போய்விட்டது.
ஓ, தாங்கள் தனித்த தமிழ் தேசிய இனத்தின் பே பேரினத்தினுடைய பிள்ளைகள்னு நினைச்சிருந்தா எதிர்த்திருப்பான்.
ஆஹ் இதெல்லாம் தடுத்திருப்பார்கள், தடுத்திருக்கிற உணர்வு வந்திருக்கும். ஆகையினால இன்
அப்ப இந்திய தேசியத்தினுடைய இந்த நைச்சியமான பேச்சுக்கு தமிழர்கள் வந்து இணக்கம் காட்டிட்டாங்க.
தமிழர்கள் இணக்கம் காட்ட வேண்டிய அந்த சூழ்நிலையையும் திராவிட இயக்கம் உருவாக்கிவிட்டது.
ஓ, இங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க.
இன்னொன்றையும் நான் சொல்லுகிறேன். ஆமா, இன்னொன்றையும் நான் சொல்லுகிறேன்.
ம்
நீங்க தமிழ்நாடு காங்கிரஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாடு காங்கிரசினுடைய முதல் தலைவராக Periyar ராமசாமி அவர்கள் வந்தார்கள். வந்தபோது அன்றைக்கு மொழி வழி மாநிலங்கள் அமைக்கப்படுகிற சூழல் வந்தது. அப்படி சூழல் வந்தபோது இன்றைக்கு கேரளா என்று கருதப்படுகிற அந்த பகுதிகளில் எல்லாம் இருந்த தமிழர்கள் எல்லாம் நீக்கமர நிறைந்திருந்தார்கள். அன்றைக்கு தமிழர்கள் நீக்கமர எல்லா இடங்களிலும் இருந்தார்கள்.
ம்
ஆகையினால அந்த கேரள பிரதேச காங்கிரஸ்ல நாங்க சேர மாட்டோம், எங்களை தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு அந்த பகுதிகளில் இருந்த, அப்போ திருவாங்கூர் கொச்சி ராஜ்யம் என்று பெயர், அது கூட ஒரு எடுப்பான செயல்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் திருவாங்கூர் கொச்சி ராஜ்யமாக கூட அது இல்லை. எப்போ வந்தது? இந்தியா விடுதலை பெற்ற பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவாங்கூர் சமஸ்தானம் தனியாக இருந்தது, கொச்சி சமஸ்தானம் தனியாக இருந்தது. நாம விடுதலை பெற்றால் தமிழர்கள் வந்து விடுவார்கள் என்பதற்காக இந்த இரண்டையும் சேர்த்து திருவாங்கூர் கொச்சி ராஜ்யம் என்று அவர்கள் அமைத்தார்கள். எப்போ அமைத்தார்கள்?
விடுதலைக்கு பின்னாடி
விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அவர்கள் எவ்வளவு தீர்க்க தரிசனமாக இருந்திருக்கிறார்கள் பாருங்கள், தெளிவாக இருந்திருக்கிறார்கள்.
தெளிவாகவும் இருந்திருக்கிறாங்க.
இந்த ராமசாமி நாயக்கர் அவர்கள் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவராக இருந்தபோது அந்த அந்த பகுதி தமிழர்கள் தமிழ்நாடு காங்கிரஸில் தான் நாங்கள் சேர்வோம், இந்திய விடுதலைக்கு பாடுபடுவோம் என்று கூறிய போது அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருப்பாரானால் இன்றைக்கு கேரளா அமைந்திருக்காது. கேரளா அமைந்திருந்தாலும் நம்ம புதுச்சேரி இருக்குது பாருங்க, அதனுடைய ஒரு பகுதி காரைக்கால் தஞ்சை மாவட்டத்தில் இருக்குது, இன்னொரு பகுதி மாகி இன்றைக்கு கேரளாவில் இருக்கிறது, ஏனாம் ஆந்திராவில் இருக்குது.
ம் மாஹி ஏனாம் ஏனாம்
இதெல்லாம் ஒரு மாநிலம்.
ம்
அதை போல கேரளா அமைந்திருந்தாலும் துண்டு துண்டா பாக்கெட் பாக்கெட்டா இருந்திருக்கும். இன்றைய ஒன்றுபட்ட கேரளா என்பது தமிழர்களுடைய கோரிக்கையை Periyar ஏற்றுக்கொண்டிருப்பாரானால் அங்கே முழுக்க முழுக்க தமிழகம் அமைந்திருக்கும். ஒரு பாக்கெட்டுகளாக தான் இருக்கும் கேரளா.
ஆனா நம்மகிட்ட வந்து
மலையாள பகுதி என்பது அங்கங்கே இருக்கும்.
அப்படியே ஒத்த வீட்டுக்காரங்க மாதிரி அங்க.
ஆமா, அப்படித்தான் இருக்கும்.
ம்.
ஆக இன்றைக்கு கேரளாவினுடைய தந்தை என்று சொல்ல வேண்டும் என்றால் Periyar ராமசாமி தான் சொல்லணும்.
ஏறி ராமசாமியை தான் சொல்லியிருக்கணும்.
கேசவ மேனனையோ மற்றவர்களையோ சொல்லி இருக்க முடியாது.
ம்.
அப்படி
ஆனா இங்க வந்து இவர் தமிழர் என்றால் வேறு யார் தமிழர் என்கிட்ட வந்து சவடால் பேசுறாங்களே.
அதுதான் காரணம். இவர் நினைத்திருந்த ஏன் என்று கேட்டால், அப்போதுதான் மார்ஷல் நேசமணி போன்றவர்கள், அங்கே இருந்த மற்ற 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 தமிழர் தலைவர்கள், நீ என்ன என்னை எங்களை தமிழ்நாடு காங்கிரஸிலே சேர்த்துக் கொள்வதில்லை, நாங்களே பார் திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் என்று வைத்துக் கொண்டுதான் அவர்கள் போராட்டம் நடத்தி கன்னியாகுமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்தோடு சேர்த்தார்கள்.
அதிரடி காட்டி இருக்கிறார் நேசமணி ஐயா.
ஆமா, நேசமணி ஐயாவும் மற்றவர்களும், நீ என்ன எங்களை தமிழ்நாடு காங்கிரஸில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன்னு சொல்றது, இதோ நாங்க ஆரம்பிக்கிறோம் திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் என்று தொடங்கித்தான்.
தமிழண்டா தமிழ.
ஆமா, அப்படித்தான் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு தாய் தமிழகத்தோடு சேர்ந்திருந்தான். Periyar அன்றைக்கே ஒத்துழைத்திருப்பாரானால் இன்றைக்கு திருவனந்தபுரம் தமிழகமாக இருந்திருக்கும், கோழிக்கோடு தமிழகமாக இருந்திருக்கும், ஒவ்வொரு கொல்லம் தமிழ்நாடாக இருந்திருக்கும். ஏன்னா தமிழ் ஆண்டே கொல்லம் ஆண்டு என்று தொடங்கியவர்கள்.
Correct correct.
ஆகையினால தமிழ்நாடாக அதை கெடுத்ததெல்லாம் திராவிட சிந்தனை Periyar ராமசாமி அவர்கள்.
இந்த ராமசாமி.
அதைத்தான் பார்க்க வேண்டும். சரி
இப்ப இப்ப திராவிடம் வந்து எப்பொழுதுமே இப்படித்தானே, பிரித்து ஆள்வது அடித்துக் கொள்வதா,
சரி, அடித்துக் கொள்வதோடு மட்டுமல்ல, நீங்க இந்த தமிழர்களுக்கு சிந்தனை வர வேண்டும். சரி, திராவிடர் கழகம் இல்ல இல்ல
அல்லது தமிழர்களை ஒன்றிணைய வச்சு கூப்பிட்டு வச்சு அப்படி காயடிச்சு விட்டுறதா?
சரி, இதை நீங்க பார்க்கணும், தமிழர்களுக்கு உணர்வு வேண்டும் அல்லவா? சரி, திராவிடர் கழகம் என்று ஆரம்பித்து விட்டார். நீ என்ன பண்ணணும்? ஆந்திராவிலையும் கிளை அமைத்திருக்க வேண்டுமா இல்லையா?
ஆமா,
கர்நாடகத்திலையும் திராவிடர் கழகம் தொடங்கி இருக்க வேண்டுமா இல்லையா?
ஏன்னா அவனும் திராவிடன் தானே, அவனும் திராவிடன் தானே நீ சொல்ற.
கேரளாவிலும் திராவிட இயக்கம் ஆமா நீ சொல்ற ஆரம்பிச்சிருக்க வேண்டுமா? ஆனா இல்லையே, தமிழ்நாட்டை திராவிட நாடாக்கணும். அவர்களுக்கு திராவிட நாடு பெற வேண்டும் என்பது கோரிக்கை அல்ல.
அல்ல,
தமிழர்கள் நாடு இருக்க இருக்கக்கூடாது, தமிழர் நாடு என்று ஒன்று இருக்கக்கூடாது. இதை அதாவது ஆந்திரா தெலுங்கர்களுக்கான மாநிலம், கர்நாடகா கன்னடர்களுக்கான மாநிலம், கேரளா மலையாளிகளுக்கான மாநிலம். ஆனால் தமிழ்நாடு என்பது தெலுங்கர்கள் தமிழர்களுக்கான மாநிலம் கிடையாது, தெலுங்கர்கள் இது திராவிடர்களுக்கான மாநிலம்.
தமிழர்களுக்கான மாநிலம் கிடையாது, இது திராவிடர்களுக்கான மாநிலம். ஏ
எவ்வளவு சூது பாருங்கள், எவ்வளவு சூதுவாது.
அடாடா.
இதைத்தான் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதைத்தான் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதனுடைய விளைவு என்ன ஆயிற்று? திராவிடர் கழகம் ஆந்திராவில் தொடங்கப்படவில்லை, திராவிடர் கழகம் கர்நாடகாவில் தொடங்கப்படவில்லை, திராவிடர் கழகம் கேரளாவில் தொடங்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் குண்டு சட்டிக்குள்ள நீங்க குதிரை ஓட்டுனீங்க. அதனுடைய விளைவு, ஆமா, மிளகாய் அரைச்சிங்க, தமிழந்தலையில மிளகாய் அரைச்சிங்க,
தலையில ஏறி மிளகாயும் அரைச்சிங்க, மிளகாய் அரைச்சு குழம்பும் வச்சு தமிழனுக்கே ஊட்டுனீங்க.
நீங்க தமிழனுக்கு ஊத்துனீங்க. அப்படிப்பட்ட நிலையில dravidar kazhagam வந்தது. இங்கே சுயமரியாதை இயக்கத்திலிருந்து அண்ணாதுரை அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், தலைவர் பெரியார் ராமசாமி. dravidar kazhagam தோன்றிய போதும் பெரியார் தலைவர், அண்ணாதுரை பொதுச் செயலாளராக இருந்தார். ஆனா அவரை இயங்க விடவில்லை பெரியார் அவர்கள்.
ஓ
அவரை சுயமாக இயங்க விடவில்லை. அப்ப அதில் கோவிச்சுக்கிட்டு தான் அவர் சேலத்திலேயே வந்து தங்கி இருந்தார்னு உங்கள்கிட்ட சொன்னேன் போன முறை.
ஓ அந்த மாநாட்டுக்கு வராம அப்ப
ஆமா, அப்படி இருந்தார். அதே மாதிரி dravidar கழகத்திலும் அண்ணாதுரையை முன்னுக்கு விடவில்லை என்ற கோபத்தினாலேதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு விவகாரத்தை எடுத்துக்கொண்டு, ஏனென்றால் மணியம்மை கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மணியம்மையை அவர் திருமணம் செய்து கொண்டார்.
அப்ப வேற கொள்கையோ இவ எதனால?
அவருக்கு சொல்லிய காரணம் என்னன்னா, என்னுடைய சொத்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், எனக்கு குழந்தை குட்டிகள் இல்லை என.
சரி, இருங்க இருங்க இருங்க. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன்.
சரி, ஆமா,
சொத்துக்களை பாதுகாக்கணும், சரி, உங்களுடைய நிலைப்பாடு ரைட்டு. இப்ப மணியம்மை இப்போ பெரியாருக்கு ஒரு துணை வேணும், இவர் மரித்ததுக்கு பின்பதாக அந்த சொத்துக்கள் அப்படியே மணியம்மைக்கு பத்திரமா போகணுன்ற.
ஆமா,
சரி, இப்ப பெரியார் இறந்ததுக்கு பின்னாடி சொத்து மணியம்மைட்டு இருக்குது. இப்ப மணியம்மை வந்து விதவை கோலத்துல இருக்கிறாங்க.
ம்
இப்ப இந்த அம்மாவுக்கு ஒரு மறுமணத்தை செஞ்சு வச்சிரு ஏன் வைக்கல இந்த திராவிட கழகம்? நீங்க தானங்க, நீங்க வச்சிருந்தீங்கன்னா பேசுறீங்கல்ல,
அருமையான கேள்வி கேட்டீர்கள். பெண்ணுரிமையை பேசுகிறவர்கள் நீங்கள் அந்த நியாயத்தின்படி பார்க்க போனால் பெரியார் இறந்தவுடனேயே மணியம்மையருக்கு மறுமணம் செய்திருக்க வேண்டும், செஞ்சிருக்கணும்.
ம், செஞ்சிருக்கணுமா இல்லையா? சொத்தும் பத்திரமா இருந்திருக்கும்ல.
அது பத்திரமா.
இந்த மணியம்மையுடைய சொத்து இப்ப வீரமணிட்ட எப்படி போச்சு?
வீரமணி பெரியாருடைய தத்தெடுக்கப்பட்ட ஒரு மகன் போல. ஏன் என்று கேட்டால் அவரும் தெலுங்கு பேசுகிறவர்.
ஓ,
சோழியன் குடுமி சும்மா ஆடாதையா, மணவாடுதான்.
மணவாடுதான் ஏமிரா ஈதி.
ஒரு ஒரு தமிழனை தத்தெடுத்திருந்தால் இவரை தமிழர் தலைவராக கூட நாம் ஏற்றுக்கொண்டிருக்கலாம்.
உம்
மாறாக அவர் ஒரு தெலுங்கு பேசுகிறவர், ஆனால் தமிழ் நன்றாக பேசுவார், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கர்கள் தமிழர்களை விட தமிழை அழகை அழகாக அழகாக பேசுகிறவர்கள்.
இல்ல, அவங்களே தான் சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல தங்களுடைய அரசியல் ஆளுமையவும் தங்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா தங்களுடைய பெயர்களை தமிழர்களை விட தூய தமிழ் பெயர்களாகவும் இந்த மண்ணோட சேர்ந்து இப்ப இப்ப வே ம்
இல்லை, நீங்க அதுல அதுல கூட அருட்தந்தை அவர்களை மன்னிக்க வேண்டும்.
ஆ
அதுல கூட அவர்கள் மெய்மையாக இல்லை இல்லை.
உத்தமமா இல்ல.
ஏன் என்று கேட்டால், தனித்தமிழ் இயக்கம் மறைமலையடிகளால் தொடங்கப்பட்ட போது எல்லாரும் தங்களுடைய பெயர்களை தூய தமிழில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு இயக்கம் நடைபெற்றது.
ஆ ம்.
அதில் தான் நாராயணசாமி நெடுஞ்செழியனாக மாறினார்.
ஓ,
அதில் தான் அன்பழகனாக மாறினார்.
தட்சிணாமூர்த்தி கருணாநிதியா மாறினாரா?
ஆ ஆ அதே மாதிரி இல்லை, அது கருணாநிதிங்கிறதும் தமிழ் பேர் இல்லையே.
ஆமா ஆமா,
ஏங்க தட்சிணாமூர்த்தியும் சம்ஸ்கிருதம் தான், கருணாநிதியும் சம்ஸ்கிருதம் தான்.
கருணான்றதும் நிதின்றதும்.
அதை அவரை நீங்க சொல்ல முடியாது, அவரை நீங்க சொல்ல முடியாது.
ஓ, ஆனா அவர் த
சோமசுந்தரமாக இருந்தவர் மற்றவராக மாறினார்.
ம் சரி,
ஆக ஆனா அண்ணாதுரை பெயரை மாற்றிக்கொள்ளவில்லை, Periyar ராமசாமி தன்னுடைய பெயரை மாற்றிக்கொள்ளவில்லை, சம்பத் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொள்ளவில்லை.
தண்ணி கொஞ்சம் த குடிநீர் கொடுங்க. ம். ஓ,
அங்க பார்க்கணும், ஊருக்கு உபதேசம் இல்லையா?
ஊருக்கு தான் உபதேசமா?
ஆகையினால இந்த தனித்தமிழ் இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரு நிலை இருந்தபோது இவர்களால் அது அனைத்து அழிக்கப்பட்டது.
ம்.
இன்றைக்கு பாருங்க, நீங்க நாளேடுகளில் தொலைக்காட்சிகளில் பார்த்தால் அவனுடைய தந்தை தாயாருடைய பெயர் நல்ல ஓரளவு தமிழ்ல இருக்கும், வழக்கு தமிழ்லையாவது இருக்கும், தூய தமிழ் இல்லாவிட்டாலும் வழக்கு தமிழ்லாவது இருக்கும்.
ஓ, ம் ம் ம்
ஆனா அவனுடைய குழந்தைகளுடைய பெயர்களை பாருங்க, எந்த பிள்ளைக்கும் தமிழில் பெயர் இல்லை, எந்த பெண்ணுக்கும் தமிழில் பெயர் இல்லை.
ம்
துஷ்யா கஷ்யா மஷ்யான்னு அர்த்தமே இல்லாம,
ம்
அர்த்தமே இல்லாமல், ஆமா பாருங்க, அதாவது பெயரே இல்லாமல் அப்படி பெயர் வைக்கிறார்கள்.
பொருளே இல்லாம
அதற்கு காரணம் இவர்களால் வெறுப்புற்ற நம்முடைய பிராமண பிராமணோத்தவர்கள் அவர்கள்தான் சோதிடர்களாக இருக்கிறார்கள். அவரிடத்துல போய் ராசியை காட்டி பெயரிட வேண்டுமென்றால் ஒரு தமிழ் பேர் கூட தமிழனுக்கு வைக்கப்படுவதில்லை இல்லையே.
வைக்க முடியாது. அப்படி அப்படி வச்சு விட்டுருவாங்க.
இப்ப புதிய தலைமுறையை பார்த்தீங்கன்னா முன்னாலேயாவது பழக்கத்துல இருந்த, அதுவும் தமிழ் பேர்ல தான் இருந்தாலும் கூட பழக்கத்துல இருந்தது பழனிசாமி, ராமசாமி, கந்தசாமி, கண்ணுசாமின்னு இருந்தது. ஆனா இன்றைக்கு அது கூட இல்லை.
கா காலை தொடங்கணும், மாலை அப்படிலாம் பேச.
ஆஹ் காலை தொடங்க, ஹால தொடங்கணும், ஷால தொடங்கணும், ஸ்ரீல தொடங்கணும்.
ம்
இப்படி வந்த நிலைமைகள் எல்லாம் யார் காலத்துல வந்தது? காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது வந்ததா? பக்தவத்சலம் முதலமைச்சராக இருந்தபோது வந்ததா?
நீங்க வந்த பிறகுதானே அந்த மாதிரி தமிழே காணாம, ஆனால் தமிழ் பேசுகிறீர்கள். தூய தமிழை நாங்கள் நிலைநாட்டுவோம்
தமிழர்களுக்கு நாங்க தான் சொல்லியே கொடுத்தோம்
என்று இப்படி பேசுகிற நேரத்தில் தமிழ் அழிகிறது. அதோடு மட்டுமல்ல, நீங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். அண்ணா அவர்கள் இருமொழி திட்டம் என்று கொண்டு வந்தார். யாரு? இந்திய எதிர்ப்புக்கு மாறாக. நீங்கள் ஒன்றை சொல்ல வேண்டும், இந்திய எதிர்ப்பு ரெண்டு காலகட்டங்களாக நடைபெற்றது. ஆயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடங்கியது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கியவர் ஈழத்து அடிகள் என்று ஒரு இலங்கை தமிழர், மறைமலை அடிகள், ஞானியார் அடிகள் உட்பட அன்றைக்கு இருந்த தமிழகத்தில் இருந்த கிறிஸ்தவ துறவிகளும் தமிழ் துறவிகளும் இந்து துறவிகளும் சேர்ந்து நடத்திய போராட்டம்தான் முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம். முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஆயிரத்தி ஆமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவர் ராஜகோபாலாச்சாரி முதலமைச்சராக வந்தபோது வெள்ளைக்காரர்கள் ஆட்சியில வெள்ளைக்காரருடைய கீழே சட்டசபை அமைக்கப்பட்ட போது அவர் முதலமைச்சராக வந்தபோது இந்தியை கொண்டு வந்தார்.
முழுக்க முழுக்க தமிழர்கள் தான்.
அவர் தீர்க்க தரிசனமாக தன்னுடைய இனம் நாடு முழுவதும் அதிகாரிகளாக வர வேண்டும், பிராமணர்கள், தமிழ்நாட்டு பிராமணர்கள் வர வேண்டும் என்றால் அவர்கள் இந்தி பயில வேண்டும் என்பதற்காக பள்ளிகளில் கட்டாய மொழியாக கொண்டு வந்தார். ஆனால் அதை எதிர்த்துத்தான் மறைமலை அடிகள், ஞானியார் அடிகள் போன்ற ஈழத்து அடிகள் போன்றவர்களால் அந்த முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வெற்றி பெற்றது.
ம்
ராஜகோபாலாச்சாரி பதவியை விட்டு விலகி ஓடினார். இந்தி கட்டாயம் இல்லை என்று அறிவிக்கப்பட்டது.
திட்டம் வந்து ம் அந்த ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க
ஆமா, அந்த முதிய முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வெற்றி பெற்றது.
வெற்றிகரமா. ம்
ரெண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தைந்தில் நடைபெற்றது.
முப்பது ஆண்டுகள் கழித்து.
ஆமா, ஆனால் முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இழப்பை விட இந்த இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஐநூறு மாணவர்கள் சுட்டுத் தள்ளப்பட்டார்கள்.
இல்ல உயிர் பலி போயிடுச்சா?
ஆமா, உயிர் பலி மிக அதிகமாக இருந்தது.
ஆஹ் உயிரை கொடுத்துருக்காங்க.
ஆமா, உயிரையே கொடுத்தார்கள். ஆனாலும் கூட அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அண்ணாதுரை தன்வயப்படுத்தி கொண்டு நேரு உறுதிமொழி கொடுத்து விட்டார். எதுக்கு? இந்தி பேசாத மக்கள் விரும்புகிறவரை இந்தியை கொண்டு வர மாட்டோம் என்று நேரு உறுதிமொழி கொடுத்து, தமிழுக்கு எங்க உறுதிமொழி கிடைத்தது?
ம்
தமிழ் வாழ்க என்றுதானே இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ் ஒரு ஆட்சி மொழியாக ஆகும், இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஆக்கப்படும் என்று சொன்னாரா நேரு?
அப்படி ஒரு உத்தரவாதம் வந்திருக்கணும்ல.
எதுவும் இல்லையே, தமிழுக்காக தான் நடந்தது. ஆனால் அவர் இருமொழி திட்டம் என்று அண்ணா கொண்டு வந்தார். அந்த இருமொழி திட்டத்தில் என்ன? முதல் மொழி ஆங்கிலம் கட்டாயம் என்று அருமையாக சொல்லப்பட்டிருக்கு, தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது மொழி தாய்மொழி அல்லது தமிழ், மதர் டங் ஆர் தமிழ்.
ஓ,
அதாவது நீ
தமிழ் தான் சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
இல்லையே, இல்ல தமிழும் தாய்மொழியும் கூட சொல்லியிருக்கலாம்.
ஆ
மதர் டங் அண்ட் தமிழ்லாவது சொல்லியிருக்கலாம்.
ஆ
மதர் டங் ஆர் தமிழ்னு சொன்னதுனால தமிழ்நாட்டில் இருக்கிறவன் எவனும் எனக்கு தாய்மொழி தமிழ்ல, அதனால நான் தமிழ் படிக்க வேண்டும் கட்டாயம் இல்லை, தமிழ் படிக்க வேண்டும்ங்கிற கட்டாயம் இல்லை.
ஆ இல்ல, நான் ஏன் தாய்மொழி தான் படி ஆ
அதனால தமிழ்நாட்டில் தமிழையே படிக்காமல், தமிழில் பட்டம் வாங்காமல் எந்த பட்டத்தையும் பெற முடியும், எந்த பதவியும் பெற முடியும் என்கிற இந்த நிலை ஆந்திராவில் இல்லை, கேரளாவில் இல்லை, கர்நாடகத்தில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இந்த நிலைதான் திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திற்கு அளித்த கொடை என்று தமிழர்கள் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன். வணக்கம், நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி. என்ன நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்வில் ஊதி பெரு பெரிதாக்கப்பட்ட பிம்பங்களை நாம் தொடர்ந்து கேள்விகளால் வேள்வி செய்வோம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி.